வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அடக்கி வாசிங்க ப்ரோ, விஜய்க்கு எதிராக போஸ்டரா பெரும் பரபரப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மதுரை மாவட்டம் பாரபத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடானது அண்மையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தாராம். மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கூட அன்கிள் என கூறி கடுமையாக சாடியுள்ளார். இவரது கருத்துக்களெல்லாம் திமுகவை சேர்ந்தவர்கள் பதிலடி ஒன்றையும் கொடுத்துள்ளார்களாம். அதாவது இந்த நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் மாநாடானது நடைபெற்ற மதுரை மாற மாநகர்களில் விஜய்க்கு எதிராக திமுகவினர் பரபரப்பு போஸ்டர்களையும் ஒட்டியுள்ளனராம். அந்த போஸ்டரில் என்ன எழுத்து வாசகங்கள் இடம்பெற்றது என்றால், what bro, over bro, அடக்கி வாசிங்க ப்ரோ என்ற வாசகம் இடம்பெற்றதெல்லாம். திமுகவினர் ஒட்டிய இந்த போஸ்டரால் தான் அந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதாம். தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் திமுகவையும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களையும் விஜய் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்த நிலையில்தான் அதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக தான் மதுரையைச் சேர்ந்த திமுகவினர்கள் மதுரை மாநகர் முழுவதுமே விஜய்க்கு எதிராக இந்த பரபரப்பு போஸ்டரை ஒட்டியுள்ளார்களாம். இந்த போஸ்டர் மூலம்தான் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு திமுகவினர் ஒரு பதிலடி கொடுக்கும் வகையாக பார்க்கப்பட்டு வருகிறதாம். அதாவது இதேபோல் மதுரை மாநகர திமுக சார்பில் மற்றொரு பரபரப்பு போஸ்டர் ஒன்று ஒட்டப்பட்டுள்ளது. அதில் ஜனநாயக போர்க்களத்தில் கொள்கை வாளையும் சனாதனத்தையும் அறுத்தெறியும் வேலையும் பகுத்தறிவு என்று சுயமரியாதை ஈட்டியையும் சமூக நீதிக்காக கேடயங்களையும் வடிவந்து தந்திர திராவிட பெருவேந்தராக உதயநிதியார் உடன்பிறவா தம்பிகள் உயிரோடு இருக்கும் வரை தமிழக வெற்றிக் கழக அணில் குஞ்சுகள் கூட்டத்தினரால் ஒரு மையம் புடுங்க முடியாது என்றும் அதில் கூறியிருந்தாராம். அதாவது மேலும் திராவிடம் வெறும் சிந்தனை மண்டல வாழ்வில் திமுக அரசியல் கட்சிகள் அல்ல, அது தமிழ்நாட்டு மக்களின் சொத்து என்று வாசகம் அச்சடிக்கப்பட்டுள்ளது. அந்த போஸ்டில்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகிய இருவருமே படங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் சாலையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டில் கூட அரசியலில் எதிரிகள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று விஜய் அவர்கள் வெளிப்படையாகவே கூறியிருந்தாராம். அதனைத் தொடர்ந்துதான் அந்த மாநாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழக சார்பில் நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளிலும் கூட திமுக அரசை அதிக அளவில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் விமர்சித்து பேசி வந்தாராம். தற்போது மதுரையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிராக ஒட்டப்பட்ட போஸ்டரால் திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கும் இடையே ஒரு மோதல் போக்கும் உருவாகிறது என்று அரசியல் பார்வையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.